ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். பாணாவரம் அருகே நடந்த தனியார் தொழிற்சாலை ஊழியர் கொலை வழக்கில் கைதான ஏழு பேரில் மூன்று பேரை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த பாணாவரம் அண்ணாநகர் பகுதியை சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன், வயது நாற்பத்தி இரண்டு. இவர் சோளிங்கர் அடுத்த புலிவரம் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பணி முடித்து வழக்கம் போல் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது பிள்ளையார்குப்பம் ரோடு பாணாவரம் கூட்டு சாலையில் செங்கல் சூளை அருகே மர்ம நபர்கள் வழிமறித்து வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி தலைமறைவாகினர். இந்த சம்பவம் குறித்து பாணாவரம் காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த கொலை வழக்கில் தொடர்பாக சோளிங்கர் பகுதியை சேர்ந்த முருகன் வயது நாற்பத்தி நான்கு, வள்ளுவம்பாக்கம் ராமாபுரம் பகுதியை சேர்ந்த மோகன் வயது ஐம்பத்தி மூன்று, பன்னியூர் பகுதியை சேர்ந்த யுவராஜ் வயது முப்பத்தி எட்டு, மேட்டுத்தாங்கல் பகுதியை சேர்ந்த கார்த்தி வயது முப்பத்தி ஒன்பது, கீழ்வீரான மோட்டூர் பகுதியை சேர்ந்த ராமச்சந்திரன் வயது முப்பத்தி எட்டு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் சித்தாத்தூர் பகுதியை சேர்ந்த யுவராஜின் கள்ளக்காதலி சங்கீதா வயது இருபத்தி ஐந்து, ஆந்திர மாநிலம் சித்தூர் பகுதியை சேர்ந்த அரவிந்த் என்கிற அப்பு வயது இருபத்தி ஒன்று ஆகிய ஏழு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள யுவராஜ், கார்த்தி, ராமச்சந்திரன் ஆகிய மூன்று பேரை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்து மாவட்ட ஆட்சியர் சந்திரகலாவுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் பரிந்துரை செய்ததை தொடர்ந்து அதன்படி கொலை வழக்கில் கைதான மேல் குறிப்பிடப்பட்ட மூன்று பேரையும் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்திட ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து மூன்று பேரையும் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.